எனக்கு ஒரு ஐயப்பாடு.
பாடு பாடு.
நாரதருக்கு கலகம் உண்டு பண்ணவனுக்கே சந்தேகம் வந்துட்டா.
வந்து விட்டதே வந்து விட்டதே.
உன்னுடைய சந்தேகம் தானே என்ன?
ஏனோ
இந்திரா, சபல சகல சௌபாக்கியம் அமைய பெற்றவன் தான்.
ஆமா
உன்னிடத்தில் அருளும் இருக்கிறது, பொருளும் இருக்கிறது.
இருக்கிறது.
சில பேர்த்த அருள் இருக்கும், பொருள் இருக்காது.
இருக்காதே.
சில பேர்கள்ட்ட பொருள் இருக்கும், அருள் இல்லாம ஆண்டு மாதிரியா இருக்கும்.
அருள்
சிலவங்கிட்ட எல்லாம் இருந்து இல்லாதது போல அனுபவிக்க முடியாது.
கூடாது
வருஷத்துக்கு முன்னூறு கோட்டை அரிசி வரும். ஆனா டாக்டர் ஒரே வார்த்தை, நீ அரிசியை நீ கனவுல கூட நினைச்சு பார்க்கப்படாது.
கூடாது கூடாது.
அப்ப என்ன பிரயோஜனம்? பணம் காசு இருந்து என்னையா செய்ய?
ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனால் நாரதன் சொல்லுகிறான், அப்பா அருளும் பொருளும் நிறைந்தவனே தேவேந்திரா,
தேவேந்திரா,
உன்னை நாடி என் சந்தேகத்தை தீர்ப்பாய் என்று உன் சமூகத்தை நாடி நான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன்.
சரியப்பா, உன்னுடைய சந்தேகம் என்னன்னா, ஆமா, இந்த உலகினிலே இந்த உலகிற்கு ஒளி அளிப்பவன் யார்?
அப்பா யார் யார்?
பகலிலும் இரவிலும் ஒளி கொடுத்து கொண்டிருப்பவன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
சூரியன் சந்திரன்.
ஆமா, சூரிய பகவான், சந்திர பகவான்.
சரி,
அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அக்னி இருக்கிறது என்றால் அதனுடைய நிறம் செம்மையான நிறம். அந்த அக்னிக்கு வெப்பம் வெண்மை வெப்பத்தை அளிப்பவர் யார்?
யார் யார்?
சூரிய பகவான் தான்.
பகவான்.
அவர்தான் கண்கண்ட தெய்வம்.
ஆமா,
இரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று அன்பு பாராட்டி அறிவூட்டி வளர்த்தார் தாயும் தந்தை.
தந்தையும்
அவர்களும் கண்கண்ட தெய்வம். அதற்கு முன்னோடியாக விளங்குகிறார்கள் சூரிய பகவானும் சந்திர பகவான் தான் நம்மளுடைய தாய் தகப்பன் போல.
போலவே
கண்கண்ட தெய்வம்
தெய்வம் அப்பா.
அதற்கு ஒளி கொடுப்பதை யார் என்று கேட்டவுடனே நாரதன் மகரிஷி
கேட்டவுடனே மகரிஷினா
கேட்டானம்மா.
கேட்டானம்மா
அந்த வார்த்தை காதில் கேட்டு அழகுடைய இந்திரனா
காதில் கேட்டு எத்தீரனா
நாரதர் முகம் பார்த்தார். நாரதர் முகம்
முகம்
ஏழு வார்த்தை உரைத்தார்.
நாரதர் முகம்
நாரதர் முகம்
உரைப்பார்.
இந்திரனுக்கு இந்த நாரதர் கேட்ட கேள்விக்கு விடை சொல்ல தெரியல. சிலவங்க தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்கம்மா.
ஆ.
ஆமா, கேட்டா எனக்கு தெரியாதும்மா.
எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தேவேந்திரனுக்கு தெரியாதுல்ல.
அவன் அறியாதவன்.
அவன் முன்னூறு காலத்தில் இருபதாயிரம் கோடி வருஷம் தவம் இருந்து பிரம்மரிஷி பட்டம் பெற்று அந்த பதவி அடைஞ்சிருக்கான். என்ன பதவி? இந்திர பதவி.
ஆமா, பெரிய பதவி.
அந்த காலத்துல இருபதாயிரம் வருஷம் இருந்து தவம் பதவி வாங்கியிருக்கான்.
ஆமா
இப்போம்னா பதவி வேணும்னா தவமெல்லாம் இருக்க வேண்டாம். உனக்கு என்ன பதவி வேணுமோ அதற்குன்னு ஒரு ரேட் இருக்கு. இப்போ உனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும்னா ஐம்பது கோடி ரூபா, மந்திரி பதவி வேணும்னா ஐநூறு கோடி ரூபா.
ஆமா, உண்டு. ஆமா,
எல்லாத்துக்குமே ரேட்டு தான்.
சரி.
ஏ தேவேந்திரா, உனக்கு தெரிஞ்சதை சொல்லு சொல்லு.
தேவேந்திரா தேவேந்திரா
இந்திரன் யாரிடத்தில் கேட்க வேண்டும்?
வேண்டும்
இந்த உலகிற்கு தாயும் தந்தையுமாக விளங்குகிறான் அல்லவா?
விளங்குகிறான் அல்லவா?
சிவனாகும் உலக வேணும் அப்பா.
வேண்டும் போக வேண்டும்.
போக வேணும் அப்பா, போக வேணும்.
இந்திரனும் அவன் நினைத்தானா?
இதற்கெல்லாம் விடை வாங்க விடை கிடைக்க வேண்டுமானால்
வேண்டும் வேண்டுமானால்
அந்த விடையேறும் பெருமான் ரிஷப வாகனம்.
ஆமா, வாகனம்
அணுவிற்கு மனுவானவன், பெரிதுக்கு பெரிதானவன், ஆதி அந்தமெல்லாம் அருள் பெறும் ஏழு வடிவாக விளங்குகிறானே சிவபெருமான்.
பெரிதானவர் ஜோதி பெருமான் பெருமான்
அந்த ஐயனிடத்திலே செல்லலாம். இந்திர மகர நாரதா, என் கூட நீ வாரையோ இல்லை நடந்து வாரையா?
நாரதா வாரீரா எப்பா?
நான் ஆகாய மார்க்கமா வந்துடுவேன்.
ஆமா,
ஓ வாகனத்துல நான் வரமாட்டேன். கேட்டியா? அடைய சண்டாளா தேவேந்திரனும் தன்னுடைய வெள்ளை யானை மீதிலே பவனி வருகிறான்.
ஆனவன் ஆனவன்
வெள்ளை யானை மீதிலே
இறுதியேறி
யானை மீது
யானை மீதில்
வருகிறானே.
வந்தானே.
பொன்னவழி கைலாசம், பொன்னவழி கைலாசம் வாராரே என்கிறார்.
தானாகிய படைத்த கைலாச பர்வதம் வருகிறார்.
அந்த பர்வதம் வருகிறான் அல்லவா?
தேவர்களும் இந்திராதி இந்திரனும் வருகிறார்.
ஆமா, வருகிறான் வருகிறான்.
எல்லாமல்ல இறைவனாகிய நாதனாகிய சிவபெருமானை கண்டார்.
கண்டார்கள்.
சிவபெருமானிடத்திலே இந்த வார்த்தையை கேட்டார். சூரியனும் சந்திரனும் நான் தான், எனது வலது இடது கண்கள் என்றார்.
நான் தான் என்றார் என்றார்.
சரி சாமி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி,
உலகிலே தாயும் தந்தையாக வீற்றிருக்கின்றீர்கள்.
இருக்கிறீர் இருக்கிறீர்.
தாங்கள் இருபேர்களிலே சிவன் பெரியவரா இல்லை சக்தி பெரியவரா என்ற ஒரு ஐயப்பாடும்
இரு பேர்களிலே இருக்கிறது இருக்கிறது.
ஓஹோ, தாங்கள் இருவரிலே யார் உயர்ந்தவர்கள்?
ஆமா, உயர்ந்தவர்கள்.
ஒரு கணவன் மனைவிடத்திலே போய் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டால், அவர்களிடத்திலே போய் கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? நான் தான் பெரிசு அப்படின்னு சொன்னா கணவன் சொன்னா பொண்டாட்டிக்கு கோபம் வந்துடும்.
கண்டிப்பா வந்துடும்.
இல்ல கணவனை வைத்து அந்த மனைவியானவள் நான் தான் உயர்ந்தவள் என்று சொன்னால் இவருக்கும் மனம் பொறுக்காது.
பொறுக்கவே பொறுக்காது,
மொத்தத்தில் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கவே இருக்காது.
இருக்காது.
அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாம தானே இந்த சீரழிவு
இருக்கிறது, நடக்கிறது.
அதனால அம்மை அப்பனாக விளங்குகிறார் இவர்களுக்கும் சிவபெருமான ஒண்ணுமே சொல்ல தெரியல.
ஆமா, தெரியாமல் முழிக்கிறார்.
பார்வதி வருத்தப்படுறோம், மனைவி மனசு வருத்தப்படும் இல்லையா?
ஆமா,
அதனால என்ன சொல்றாங்க, இவர் பதில் சொல்ல தெரியாமல் இருக்கிறார்.
என்ன? சரி,
அந்த வேலையனை பார்க்கிறார் அல்லவா?
அப்படி
அந்த நாரத மகரிஷியோ மகரிஷிதான் சிவனார் முகம் பார்த்து
முகம் பார்த்து
ஐயாவே சிவனாரே
சிவனாரே
ஆதி சிவனை சொல்ல கேள
சொல்ல கேளுமோ
அழகுடைய இந்திரா
எந்தீரனா
கேட்ட கேள்விக்கு விடையறியாது விடையேற பகவானை வாய் திறக்காமல் இருப்பதும் ஏனோ ஆகவே நாரத மகரிஷியானவரும்
திறக்காம உரைத்தார் உரைத்தார்.
சிவபெருமானே,
பெருமானே,
உமக்கே பதில் தெரியாம இப்படி பறக்க பறக்க முடிக்கிற ஐயா. நாரதர் சொன்னார், சுவாமி அப்படியெல்லாம் நான் செய்வேனா?
ஆமா
ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ஆமா,
ஒரு வீடு நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
சிவபெருமானே, நான் ஒரே ஒரு உபகாசனை சொல்றேன்.
ஆமா
தாங்கள் பெரியவராய் நீங்கள் பெரியவராய் என்று இதற்கு பிரவேசம் நடத்துவதற்கு உண்டான இது இல்லை. அதனால போட்டி வச்சிருவோமா? என்ன போட்டி வைக்கலாம்? கைலாசத்துல போட்டி நடத்தணும்.
ஆமா, நடத்த வேண்டும்.
ஈசன் பகவானே அம்மை சிவசக்திக்கு
சக்தி
ஒரு போட்டியை நடத்தணும்னா என்ன போட்டி? ஒண்ணு வேண்டாம். அக்காலத்துல உள்ள ஒரு பழங்காலத்தில் உள்ள விளையாட்டு.
பழங்காலத்து விளையாட்டு.
இந்த பழங்காலத்து விளையாட்டே போச்சப்பா. பல்லாங்குழி, கிளியாந்தட்டு, கண்ணாமூச்சி, குச்சி. பத்தில மாப்பிள்ளை கரெக்டா சொல்லிட்டாரு, குச்சி கம்பு. இப்படி எல்லாம் அக்காலத்திலே விளையாட்டுகள் எல்லாம் மனித கலாச்சாரத்திலே அவர்களுடைய வளர்ச்சி, உடல் வலுவை, அறிவையும் உடலையும் காக்கும் கருவியாக இருந்த விளையாட்டு ஒரு பக்கம்.
ஆமா.
இப்ப அதெல்லாம் போச்சு. உறவுகளிடத்திலே பேசுவதும் போச்சு. எல்லாம் இந்த ஆண்ட்ராய்டு செட்டு வந்துச்சு.
வாட்ஸ்அப்.
இவன் மனைவி ஒரு பக்கம் எடுத்துட்டு அடுப்பாங்கரையில ஓடுதா, புருஷங்காரனுக்கு போன வந்தவன் அவன் புறவாசலோடய அங்க ஓடுதான்.
ஆமா. ஆமா.
பிள்ளை என்ன ரூமை பூட்டிக்கிட்டு அவன் ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம், மகன் ஒரு அறைக்குள்ள ரூமை பூட்டிக்கிட்டான். அந்த காலத்துல இத்தனை விதமான கடுதாசி, பதினஞ்சு பைசா கார்டு.
ஆமா. ஆமா.
அந்த காலத்துல அந்த பிள்ளைகளை மாமா சௌக்கியமா, நலம் நலவழியா, உங்களை காண்பதற்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாமா, வீட்டுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு கனிவான ஒரு பொற்காலம் எல்லாம் இப்ப எப்படியெல்லாமோ பாதை மாறி போயிட்டே இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அம்மா சிவபெருமானே, தாங்கள் இருவேர்கள் விளையாட்டு சோவி சொக்கட்டம்.
ஆமா, சொக்கட்டம்.
சோவி மரத்தை சொக்கட்டான் விளையாட வேண்டும். சிவனும் சக்தியுமாக இந்த இருவேர்கள் விளையாடுகின்ற போது போட்டின்னு வந்துவிட்டால் ஒருவனுக்குத்தான் வெற்றி, ஒருவனுக்குத்தான் தோல்வி.
கண்டிப்பாக உண்டு.
Voice call from Alphonse Pal. Timer and dial on
அதனால் ரெண்டு பேர்களும் நீங்க விளையாட்டு தொடங்கணும்.
ஆமா, தொடங்கணும்.
Incoming voice call from Alphonse Pal.
விஸ்வகர்மாவை வரவழைத்தான்.
ஆமா.
ஒரு அழகான தங்க பலகையிட்டு
Voice call from Alphonse Pal.
ஆழ்கடலில் சோகி தனை தரையெடுத்து
எடுத்து எடுத்து
அரணாரும் பக்தி சக்தி உயவள் தேவி அனுமன் சிவன் பார்வதியோ
பார்வதியோ
எட்டாடு எட்டு
பகவான் பகவான்
மகனாக விளங்கும் மங்கை சக்தி பரவசராஜகுமார் எட்டு நாளாய் இருவேர்களுக்கு வெற்றி தோல்வி இல்லாதபடி
விளங்கும் விளங்கும் குமாரி இல்லாத இல்லாதபடி
சோவி கட்டங்கள் பறத்தி விளையாடி கொண்டிருக்கிறார்.
ஆடுகிறார்கள் ஆடுகிறார்கள்.
சிவன் பார்க்கிறார். அடுத்ததை காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்ததை காட்டு முகம் என்றான் வள்ளுவர் பெருந்தகை.
பெருந்தகை உரைப்பார்.
சிவபெருமான் தன்னுடைய மனைவி பார்வதி முகத்தை ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்தார்.
ஆஹா, பார்வதி எட்டு நாளா இருந்த இடத்தை விட்டு எந்திரிக்காம அப்படியே சோதி பரத்தி விளையாடி கொண்டிருக்கிறாள்.
ஆமா, எட்டு நாள் ஆமா இருக்கிறாளே.
அவள் முகம் சடைந்தது.
சடைந்தது
மனைவியுடைய முகம் சடைந்ததல்லவா?
சடைந்தது சடைந்ததல்லவா?
ஈசனும் பார்வதி திருமுகத்தை கண்டார் அல்லவா?
கண்டால் கண்டால் அல்லவா?
ஆஹா, அம்மை பார்வதி முகம் சடைகிறது.
சடைகிறது.
நம்ம மனைவிக்காக விட்டு கொடுத்து வாழ்ந்தால்தான் என்ன கெட்டா போக போகிறோம் போகிறோம். ஒரு மனிதன் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. அப்படி ஆனால் ஈசன் பகவான் எட்டாவது நாளை
நாளையிலே
அம்மை சற்று உயரானா பார்வதி தேவியானவள்
தேவியானவள்
முகம் சடைந்தல்லவா?
அல்லவா?
கிளிமொழி அறிந்தானம்மா, கிளிமொழி அறிந்தானம்மா, பார்வதிக்காக மனவணங்கினார். கொஞ்சம் மனைவி முகத்துல கொஞ்சம் சிரிப்பை நினைக்காது பார்ப்பேன்.
பார்க்கணும்.
சில வீட்டுல போங்க, எப்ப பார்த்தாலும் இந்த மூதேவி மாதிரி தான் இருப்பாங்க. காசு பணம் கொடுத்தாலும் சிரிக்க மாட்டேங்காங்களே.
ஆமா,
வாங்கி
ஆ வரம்
சரி, இன்னைக்கு யாரு பார்வதி அம்மா கொஞ்சம் சிரிக்கட்டும், மனமுடைந்து விளையாடி கொண்டிருக்கிறாள் என்று ஈசன் பகவான் விட்டு கொடுத்து சிவபெருமான் தோற்பது போல் தோற்றது போல் அந்த தோட்டத்தை வடிவத்தை கொண்டு வருகிறார்.
சிரிக்கட்டும். கொடுத்து
பார்வதி செய்து விட்டால்
ஆமா
தேவாதி தேவர்கள் எல்லாம் நகைத்தார், சிரித்தார்கள்.
சிரித்தார்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
உலகிலே நாம் யாரை வழிபாடு செய்து வழிபட்டாலும் அந்த பக்தருடைய மார்க்கம் உயர போகிறது போகுவது ஒருவருக்குத்தான்.
பட்டாலும் ஒருவருக்கு
முருகனை வழிபட்டாலும் சரி, மாயாண்டி சுடலையை வழிபட்டாலும் சரி,
சரிதான்.
சேரக்கூடிய இடம் அதாவது பல கிளை ஆறுகள் எங்கெங்கெல்லாம் மலைகளிலே உற்பத்தி ஆகி எத்தனையோ ஆறுகள் வருகிறது.
ஆகி
ஆனால் கடைசியில சங்கமம் செய்யக்கூடிய இடம் எங்க? சமுத்திரம்.
சமுத்திரம் அல்லவா?
அதுபோல பல்வேறு கிளைகள், எத்தனை மதங்கள், எத்தனை வழிபாடுகள் இருந்தாலும் அந்த வழிபாட்டுக்குரிய பலன் சேர்வது சிவபெருமான் ஒருவருக்குத்தான்.
இருந்தாலும் கண்டிப்பாக
ஏனென்றால் சிவபெருமானுக்கு அருவம் உருவம் இல்லை, அவருக்கு அழிவில்லை, தோற்றமும் இல்லை.
கிடையாது.
இறப்பு பிறப்பு இல்லாதவர் சிவன் ஒருவன் தான்.
அவர் ஒருவனே.
ஸ்ரீமன் நாராயணனுக்கு வசுதேவன் தந்தையாக இருந்திருக்கிறார், பிரம்மதேவனுக்கு தந்தையாக இருந்திருக்கிறார். ஆனால் சிவபெருமானுக்கு அம்மா அப்பா உண்டா? சிவபெருமானுக்கு தாய் தந்தை உண்டா? ஆதலால் தான் ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதி வடிவாக விளங்கும் அனைவருக்கும் அணுவானவன், பெரிதுக்கும் பெரிதானவன், ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதி வடிவாக விளங்குகிறார் சிவன்.
பெரிதானவர் சிவபெருமான் அல்லவா?
அந்த சிவபெருமான் பார்வதிக்காக விட்டு கொடுத்து விளையாடினால் பார்வதி ஜெயித்து விட்டால் பார்வதிக்கு அப்பந்தான் கொஞ்சமா சிரிப்பு வரும். பார்வதி வாய்விட்டு சிரித்தார். இதனை கண்ட தேவர்களும் சர்வலோக நாயகன் சங்கரன் பகவான் சத்தியத்திலே தோற்று விட்டார் என்று எள்ளி நகையாடி ஏளனமாக சிரித்தார்.
என்று சிரித்தார்கள்.
சிரிக்கும் போது எல்லாருக்கும் கோபம் வரும். சிரிக்கணும், ஒரு அளவோடு சிரிக்கணும், அளவோட சாப்பிடணும், அளவோட சிரிக்கணும், அளவோட பணம் காசையும் சம்பாத்தியம் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பா. ஆமா, அளவோடு பேச. ஆமா,
எதுக்குமே ஒரு அளவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
இவங்க வாய் விட்டு கக்கடிக்கிட்டு சிரித்தார்கள் பாருங்க.
ஆமா.
சிவபெருமானுக்கு கோபமாகியது. எல்லாம் வல்ல இறைவனாகி சிவபெருமான் கோபம் ஆகிறார். அவர் உடனே என்ன செய்வார்? எல்லாருக்கும் கோபம் வந்தா அடிப்பார்கள், பேசுவார்கள், வசைப்பாடுவார்கள். சிவபெருமானுக்கு கோபம் வந்தால் நெற்றி கண்ணை திறந்துருவார். காமபானம் கொடுத்தானே மன்மதன், அவனை தன்னுடைய நெற்றி கண்ணால் மன்மதனை சாம்பலாக்கவில்லையா? எத்தனையோ சம்பரா சூரர்களை எரித்து சாம்பலாக்கவில்லையா? சிவபெருமானுடைய பரிபூர்ண குணம் தெரிந்தவர்கள் தேவாதி தேவர்களும் இந்திராதியர்களும் அருகாமையில் இருக்கிறானே நாரத மகரிஷிக்கு இது தெரியத்தான் செய்யும்.
வந்த ரெடியாக தான் இருக்கு வரேன். பாலனா வண்டி செய்தா, பாலனா வண்டி செய்தா, அவனுக்கு டீச்சர் எடுத்து கொடுத்துரு குமாரன். அவ்வளோவா? இந்த இதில் தான் இருக்கு. பாலனா வண்டி எழுப்பிட்டான் அசிங்கம் தான் அவனு. வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? இப்போ தான் இருக்கீங்களா? இல்லை அது தெரியுதா? ஏ இதுல போட்டான்ல. ஆ சரி, அப்படியே கிடக்குது.